Hello viewers, November பதினைந்தாம் தேதி அதிகாலை சரியாக மூணு ஐம்பத்தைந்து மணிக்கு திக் திக் நிமிடங்களோடு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த பௌர்ணமி நாளிலேயே கும்பராசியில சனியுடைய வக்ர நிவர்த்தியும் ஏற்பட போகிறது. இதன் மூலமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களானது நடக்க போகிறது. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் என்று சொன்னாலேயே அது சனிதாங்க. சனி பகவானுடைய ஒவ்வொரு பெயர்ச்சியுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அது சிலருக்கு சாதகமாக இருக்கலாம், பலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் விளைவாகவே கடந்த ஏழு வருட காலமாகவே நிறைய சங்கடங்களை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அனுபவிச்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் தற்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில சனியுடைய வக்ர நிவர்த்தியானது இந்த பௌர்ணமி திதியன்றே ஏற்பட போகிறது. இதன் விளைவாகவும் பார்த்தீங்கன்னா பல எதிர்பார்க்காத திருப்பங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படலாம் என்றே ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. இந்த பலன்களானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பாதகமான முறையில அமைய போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதோடு இந்த சனியின் மூலமாக உங்களுக்கு எந்தவித பெரிய ஆபத்துகளும் பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான அன்னாபிஷேக பௌர்ணமி நாளன்றே பாத்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. அதோடு பாத்தீங்கன்னா அன்றைய நாள் பாத்தீங்கன்னா பச்சரிசியை வைத்து ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகள்ல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்கும். பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையான மங்களகரமான நாளிலேயே ஐப்பசி மாதத்துடைய இறுதி நாள்ல பௌர்ணமி திதியானது வந்து அன்னாபிஷேகமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த நாளிலேயே சனியுடைய வக்ர நிவர்த்தியும் ஏற்பட போகிறது. அடுத்த நாளிலேயே சூரியனுடைய பெயர்ச்சி என்றும் ஏற்பட போகிறது. இப்படி அடுத்தடுத்த நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் ஏற்பட்டு பல எதிர்பார்க்காத திருப்பங்களை ஜோதிட ரீதியாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது.
இந்த திருப்பங்கள் சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடன் வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய சக ஊழியர்களிடம் சட்டென்று கோபத்தை காட்டாம கொஞ்சம் சாந்தமாக அவர்களுடன் அணுகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதுமே பார்த்தீங்கன்னா காயப்படலாங்க. இதன் மூலமாக இருவருக்கும் இடையே மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் வரலாங்க. இதுவே உங்களுடைய தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில சிரமங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுறலாங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு மன அமைதியானது இல்லாமலும் இருக்கலாங்க. சோ இது போன்று பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் தணித்து கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் கோபத்தை காட்டாதீங்க. நீங்க உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக அந்த இடங்கள்ல உங்களுக்கு எந்தவித நல்லதுமே நடக்காது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ எல்லோரிடமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது நீங்க கோபத்தோடு சொல்வதை காட்டிலும் ஒரு அன்போடு நீங்க அவங்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களுமே புரிந்து கொண்டு உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய வேலையுமே பார்த்தீங்கன்னா எளிமையாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைனா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரிங்க, யார்கிட்டையுமே கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோடு இருங்க, அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். ஏனென்றால் நீங்க கோபப்படுவதன் மூலமாக மேலும் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாகவும் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு எல்லோரிடமும் பார்த்தீங்கன்னா அன்பாக அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதுதான் மகர ராசி நேயர்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் வியாபாரிகள் இருக்கக்கூடிய தொழிலை விட்டு விட்டு தெரியாத தொழில அனுபவமின்றி செயல்பட வேண்டாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க தான் சிரமங்களை அனுபவிப்பீங்க என்பதால முடிஞ்ச அளவுக்கு தெரிந்த தொழிலையே இப்போது செய்துட்டு வருவதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையில வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மற்றவங்க வந்து சொல்லிட்டாங்க இந்த தொழில் செஞ்சா நல்ல லாபம் கிடைக்குதான், அவங்க செஞ்சு பார்த்தாங்களா அவங்களுக்கு லாபம் கிடைச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்தீங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஆனா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுல வந்து நிறைய அனுபவமானது இருந்திருக்கும். அந்த தொழில் பற்றி அவங்க நிறைய பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு சக்சஸ் கிடைச்சிருக்கும். அதுவே உங்களுக்கு எதுவுமே தெரியாம அந்த தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னே தெரியாம ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
அதோடு சில நேரங்கள்ல நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இன்னொரு பெஸ்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போது மகர ராசி நேயர்கள் பெருசா புதிய தொழில்ல ஈடுபட வேண்டாம். அதாவது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச தொழிலா இருந்தா நீங்க ஈடுபடலாம். இல்லைன்னா எந்தவித அனுபவமும் இன்றி புதுசா நான் ஒரு பிசினஸ் பண்றேன் அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டாங்க. அதன் மூலமாக பெரிதளவுக்கு பாத்தீங்கன்னா இப்போது சீரிய பலனானது கிடைக்காது, அதாவது லாபமானது வரப்போவது கிடையாது என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பழைய தொழிலையே இன்னுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வந்தா அதுலேயே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனியின் மூலமாக நிறைய சங்கடங்களை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. தொழில் ரீதியாக நிறைய தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டேதாங்க இருக்கிறது. இதையெல்லாம் மீறி யார் ஒருத்தர் மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை போட்டுட்டே இருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக லாபத்தை பெற்றுக்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா ஒரு சில மகர ராசி நேயர்கள் பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சோர்ந்து போய் விட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பிரச்சனை வந்தா என்ன, அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஓரளவுக்கு வெற்றியை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது இது போன்ற சோதனைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் இனி வரப்போகின்ற இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களை போக்கிக் கொள்ளணுங்க. ஏன்னா நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் சனி அவருடைய காலகட்டத்துல நமக்கு பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில நம்முடைய பாவத்தை போக்கிக் கொண்டால் நன்மைகள் நடக்குங்க. பாவங்கள் போக்குவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க இந்த ஒரு அபூர்வமான அன்னாபிஷேக பௌர்ணமியாக நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நாலு பேருக்கு பாத்தீங்கன்னா பச்சரிசியை வந்து தானமாக கொடுப்பது, இல்லைன்னா வந்து ஏதாவது உணவை வாங்கி மற்றவர்களுக்கு ஒரு மூன்று பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வருவது, இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு வருகின்ற பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் நீங்கி புண்ணியமானது கிடைக்கும். சிவனுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக என்றென்றைக்குமே பாத்தீங்கன்னா நீங்க மேன்மையை அடையலாம். அதோடு பாத்தீங்கன்னா நீங்க வந்து காகத்திற்கு அன்றைய நாள் பாத்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனியுடைய ஆசிர்வாதமானது கிடைக்குங்க. ஏனென்றால் சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு அவருக்கு பிடித்தமான கருப்பு எள்ளை வந்து நம்ம கலந்து வைக்கின்ற பட்சத்துல சனி பகவானுடைய ஆசிர்வாதமானது நமக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைத்து பித்ரு தோஷமானது நீங்குங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில எந்தவித தடைகளும் இல்லாம எல்லாமே நல்லபடியாகவே நடந்து முடியுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டுல மாமியார் மருமகள் உறவுகள்ல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால சில இடங்கள்ல விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாகவே குடும்பங்கள்ல எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கலாங்க.
வீட்டில் இருந்து கொண்டு வேலை செய்யக்கூடிய டைலரிங், பொம்மை தொழில் போன்றவை எல்லாமே சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது சிறப்பாக இருக்கும். அதே போல இது போன்ற தொழிலை நான் இப்போது ஸ்டார்ட் பண்ணலாமா வீட்டில் இருந்தே அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியரை கேலி கிண்டல் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. மரியாதை கொடுப்பது நல்லது. அது தங்களுடைய எதிர்கால கேரக்டரை பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களுக்கு படப்பிடிப்பு தாமதப்பட்டாலுமே தங்களுக்கு நல்ல முக்கியமான கதாபாத்திரமானது அமையும். தங்களுடைய பெயர் சொல்லக்கூடிய வகையில அது அமையும் என்பதால காத்திருப்பது தவறு ஏதும் கிடையாதுங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்கள் இனி இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில இடங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அப்போதுதான் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.